வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கு என்ன பேர்? எம்ஜிஆர் ஊழல் ஊழல் பரிச்சாளி, சாராய வியாபாரிகளை கள்ளி தந்தை ஆக்கினார். முல்லைப்பெரியார் இதில் எம்ஜிஆர் மலையாளிக்கு சாதகமாக செயல்பட்டார். எடப்பாடி கவர்மெண்ட்டு இதை விட மோசமான கவர்மெண்ட்டுங்கிறத அடிக்கிறார். ஸோ இதை மையமாக வச்சு எடப்பாடிக்கு வக்காலத்து வாங்க யார் நினச்சிங்கன்னா விஜய் நினச்சா விஜய் சந்தர்ப்பவாதி, பிழைப்புவாதி, வியாபார அரசியல் பண்ணுறாருங்கிறத இன்டைரக்டாக வந்து சீமான் அதை அடிக்கிறாரு. எடப்பாடியை பலவீனப்படுத்தி தான் பதினா உயர்ந்துட்டு இருக்கிறார். மீண்டும் எடப்பாடியை பலவீனப்படுத்தி தான் வளர முடியுங்கிற லெவலில் பறையர் தேவேந்திர குல வேளாளர் மத்தியில் எடப்பாடியை பலவீனப்படுத்தக்கூடிய அந்த அரசியலை பண்ணுறாரு. ஒரு நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போகாத ஒரு நிலைப்பாட்டில் சீமான் நிற்கிறாரு. விஜயோட நடவடிக்கைகள் மற்றவங்களோட நடவடிக்கைகள் வந்து ஒரு காலையில் ஒன்று சொல்கிறது, சாயங்காலம் அதை விட்டுக்கிட்டு. எடப்பாடி விஷயத்தில் முக்குலத்தோர் வந்து எடப்பாடிக்கு தான் எதிராக இருக்காங்க. அதில் அவங்க எடப்பாடியை சிஎம் அவங்க ஆக்க விரும்ப மாட்டாங்க. அந்த இடத்துக்குள்ளே அவங்க ஸ்டாலின், ஸ்டாலின் அடுத்தபடி சீமான் கூட அவங்க சாய்ஸில் வருவாங்க.
விஜய் இன்னுமே தன்னுடைய பலத்தை நீங்களே சொன்ன மாதிரி நிரூபிக்கல, தேர்தலை சந்திக்கல. அப்படி இருக்கும் பொழுது அவர் கமல்ஹாசன் மாதிரி ஆயிடுவார், விஜய் சரத்குமார் மாதிரி ஆயிடுவாருன்னு எப்படி சொல்லலாம்?
தினகரனையும் கமல்ஹாசனையும் மிஞ்சினாருன்னா மக்களை நம்பி களத்தில் நிற்கிறாரு. அதே மாதிரி விஜய் மக்களை நம்பி களத்தில் நிற்காததுனால விஜய் ஈஸியாக சீமான் தட்டி தூக்கி போட்டுட்டு மேலே ஏறிடுவார். சீமான் சொன்ன மாதிரி விஜய்க்கு அரசியல் காமெடி அரசியலாக தான் இருக்குது. இதுவரை பெரிய மாநாடு நடத்தியும் ஒருத்தர் அவர் கூட கூட்டணிக்கு வாரேன்னு சொல்லலையே.
தேர்தல் வரலையே.
தேர்தல் வந்தாலும் இதே நிலைமை தான் இருக்கும். இந்த தேர்தல் வந்துட்டா நிஜம்தான் கூட்டணிக்கு ஆள் வந்துருவாருன்னு சொல்லுவீங்களா? உங்களால் சொல்ல முடியுமா நிஜம்தான்? அடித்து ஆணித்தரமாக சொல்கிறேன், விஜய்க்கு பலம் நாலு சதவீதமாக தான் இருக்கும். அதுவும் இரநூற்றி பத்து நாலில் போட்டால் அவருக்கு நாலு சதவீதம் கிடைக்கும். அது போடாமல் அவர் கையில் வராத வாக்கை அவரால் ஒரு சதவீதம் கூட யாருக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. கையில் வந்தால் நாலு சதவீதம் வரும். சப்போஸ் அதோட கூட கூட வரட்டு, நான் மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு.
வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் மாற்றுக் கட்சியாக யார் முன்னிலை பெறுவார்கள்? சீமான் விஜய் இந்த போட்டி தொடருமா? இதை பற்றி பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு Ravindaran Duraisamy இங்கு வந்திருக்கிறார். வணக்கம் திரு Ravindaran Duraisamy.
வணக்கம் நிஜந்தன்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் எல்லா கட்சிகளுமே தொடர்ந்து போராட்டம் நடத்துது. அந்த சம அந்த வகையில் பார்க்கும்போது திரு விஜய் ஆளுநர்கிட்ட போய் மனு கொடுத்தாரு, திரு அண்ணாமலையும் கொண்டு போய் கொடுத்தாரு. ஸோ சீமான் அதை பற்றியெல்லாம் கவலைப்படவே இல்லை. உண்மையிலே இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசை தமிழ அரசை ஆளுகின்ற திமுகவை நெருக்கடியில் தள்ளி லாபம் தேட முயற்சிப்பது விஜயா சீமான்.
சீமான் தெளிவாக இருக்கிறார், அவரோட நிலைப்பாடு தெளிவாக இருக்குது. ஒரு சாமானியமான சீமான், விஜயகாந்த், கமல்ஹாசன், விஜய் மாதிரிலாம் செல்வாக்கு இல்லாத சீமான் வளர்றாருன்னா திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம், நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று. வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கு என்ன பேர்? எம்ஜிஆர் ஊழல் ஊழல் பரிச்சாளி, சாராய வியாபாரிகளை கள்ளி தந்தை ஆக்கினார். முல்லைப்பெரியார் இதில் எம்ஜிஆர் மலையாளிக்கு சாதகமாக செயல்பட்டார். ராஜா முகமது தமிழன் தான், தமிழனா நின்னா அவர் ம அமைச்சரவையில் இருந்த ராஜா முகமது. இப்படி ஜெயலலிதா தன்னோட வழக்குக்கு உறுத்தா இருந்தவங்க விவசாயிகள் வழக்கை கோட்டை விட்டுட்டாங்க. இப்படி அவர் வந்து திமுக மட்டுமில்லை அண்ணா திமுகவும் சேர்த்து அடிச்சே வளர்ந்துட்டு இருக்கிறாப்புல. இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழக விவகார விவகாரத்தில் கோர்ட்டு சில விஷயங்கள் சொல்லுது, கோர்ட்டு சில தலையிட்டு சில நடவடிக்கைகளை முடுக்கி விடுது, சில விமர்சனங்களை வைக்குது. எல்லாம் சட்டத்துறை, நீதித்துறை எல்லாமே, காவல்துறை எல்லாம் அவங்கவுங்க பணிகளை செய்துட்டு இருக்காங்க. குறைகளை மக்களும் தன்னா தன்னார்வர்களும் வெளிப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. இந்த கட்டத்துக்குள்ள அரசியல் ரீதியான நிலைப்பாடை எடுத்தால் பாமக திமுக அரசை மட்டும்தான் குறை சொல்கிறாங்க, விஜய் திமுக அரசை மட்டும்தான் குறை சொல்லிட்டு போகிறாரு, அண்ணாமலை திமுக அரசை மட்டும்தான் குறை சொல்கிறாரு, கேட்டால் பொள்ளாச்சியை மட்டும் லைட்டாக சொல்லிக்கிறாரு. ஆனால் சீமான் கேட்காமலே சிசிடிவி சொல்லும்போது கொடநாடு கொலை வழக்கில் சிஎம் மாறிப்பட்டு சீமான் வாழ்ந்த இடத்துக்குள்ள சிசிடிவி என்னாச்சுன்னு எடப்பாடி கவர்மெண்ட்டு இதை விட மோசமான கவர்மெண்ட்டுங்கிறத அடிக்கிறார். ஸோ இதை மையமாக வச்சு எடப்பாடிக்கு வக்காலத்து வாங்க யார் நினச்சிங்கன்னா விஜய் நினச்சா விஜய் சந்தர்ப்பவாதி, பிழைப்புவாதி, வியாபார அரசியல் பண்ணுறாருங்கிறத இன்டைரக்டாக வந்து சீமான் அதை அடிக்கிறாரு. ஸோ அவர் அதில் சுவாதியை பற்றி பேசுகிறாரு, ராம்குமாரை பற்றி பேசுகிறாரு. ராம்குமார் விஷயத்தை எல்லாரும் மறந்துருக்கலாம், பட் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் அதை மறந்துருக்க மாட்டார். சீமானுக்கு அந்த நுணுக்கமான நுண் அறிவும் உண்டு. ஸோ ராம்குமாரை பற்றி பேசுனா தமிழகத்தில் நம் இனத்தை சேர்ந்த ஒருத்தர் நடந்த கொடுமையை சீமான் நினைவுபடுத்துகிறாரு, மற்றவங்களுக்கு இதை பற்றி கவலை இல்லைன்னு சிம்பதி கோஸ் வித் காஸ்ட்டுங்கிற அடிப்படையில் ராம்குமார் சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கு வந்து அது உணர முடியும். ஸோ சீமானுக்கு அந்த நோக்கம் என்னன்னா எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி நம்ம வளர முடியும். நம்மளோட திமுக எதிர்ப்புங்கிறது ஈர்ப்பு சக்தியற்ற எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்துறதுல குறியா இருக்கும்னு நினைக்கிறாரு. சப் கேட்டகரைசேஷனில் கலைஞர் கொடுத்தாரு அருந்ததியர்கள் உள்ஒதுக்கீடு. இன்னைக்கு சப் கேட்டகரைசேஷனை மோடி என்டார்ஸ் பண்ணிட்டார், சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அஃபிடவிட்டில் அதை கரெக்டுன்ட்டாங்க. சீமான் இது வந்து தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் பறையர்களுக்கும் கடும் பாதிப்பு, என் மக்களுக்கு பாதிப்பு, அதை பற்றி கேட்க கே கேள்வார் இல்லையா, என் மக்கள் நாதியற்றவர்களா, நான் கேட்பேன், அஞ்சு சதவீதம் உயர்த்தி கொடுன்னு சொல்கிறாப்புல. அதில் திருமாவளவன் கூட கேட்கலங்கிறதையும் சீமான் அடித்து பேசுகிறாப்புல. குறிப்பாக அதில் எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா எதிர்த்ததை ஆதரிச்சிட்டாரு. அப்போ ஜெயலலிதா எடப்பாடி பழனிசாமிக்கு கொங்கு மண்டலத்தில் கொங்கு வேளாளர் ப்ளஸ் அருந்ததியர் சீட்டு ஜெயிக்கணும். அப்போ மற்ற இடங்களில் ஜெயித்தா என்ன தோத்தா என்னன்னு அவர் ஜெயலலிதா நிலைப்பாட்டில் மாறிய நிலைப்பாட்டில் வராரு. சீமானுக்கு தமிழ் தேசிய அரசியலில் தான் எட்டை பதினாறு ஆக்கணும். அப்போ எடப்பாடியை பலவீனப்படுத்தி தான் பதினா உயர்ந்துட்டு இருக்கிறார். மீண்டும் எடப்பாடியை பலவீனப்படுத்தி தான் வளர முடியுங்கிற லெவலில் பறையர் தேவேந்திர குல வேளாளர் மத்தியில் எடப்பாடியை பலவீனப்படுத்தக்கூடிய அந்த அரசியலை பண்ணுறாரு. அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்திலையும் ஸ்டாலின் அரசை கடுமையாக மிக கடுமையாக விமர்சனம் பண்ணாலும் கூடவே எடப்பாடியை அடித்து எடப்பாடி ஒன்றும் யோக்கியம் இல்லை, எனக்கு வா வாக்களிங்க, நாம் தமிழருக்கு வாக்களிங்கிற அந்த சரியான ஒரு நிலைப்பாட்டில் ஒரு நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போகாத ஒரு நிலைப்பாட்டில் சீமான் நிற்கிறாரு. விஜயோட நடவடிக்கைகள் மற்றவங்களோட நடவடிக்கைகள் வந்து ஒரு காலையில் ஒன்று சொல்கிறது, சாயங்காலம் அதை விட்டுக்கிட்டு ஒரு கூட்டணி போகக்கூடிய ஒரு பார்வையில் போவாங்களோங்கிற எண்ண ஓட்டம் மக்கள் மத்தியில் விழுது. விஜய் நான் குறை சொல்ல விரும்பல. தனக்கு கால நேரம் வரும்போது அதை மாற்றிக்கிட்டு மார்ச்சில் மக்களை சந்திக்கிறாராம். சந்திச்சுட்டு அவரும் வந்து இரநூற்றி பத்து நாள்லையும் தனிச்சு நின்று தன் பலத்தை காட்டக்கூடிய ஒரு அரசியலை விஜயும் பண்ணலாம். ஆனால் நடவடிக்கைகள் வந்து கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓ வாட்டு விஜய் சீமான் கம்பேரிசன் சீமானை உயர்த்தி விடுற மாதிரி தான் இப்போ போயிட்டு இருக்குது. என்னோட பார்வை அப்படி தான் இருக்குது.
நீங்க ரெண்டு மூணு விஷயம் சொன்னீங்க. முக்கியமாக அருந்ததி விவகாரத்தை பத்தி சொன்னீங்க. தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள், பறையர் சமூக மக்கள் சீமானுக்கு ஆதரவாக இருப்பதற்கான சூழ்நிலை வரும் அப்படின்னு. முக்கியமாக தேவரின மக்கள், முக்குலத்தோர் இன மக்களை பற்றியும் திரு சீமான் பேசினது என்பது அவர்களுக்கு அவர் மேலான ஒரு கோபத்தை வளர்த்து தான் இருக்கு.
பள்ளர்களை பாண்டியர்னு சொன்னதில் தேவர் சமூக மக்கள் மத்தியில் ஒரு ஒரு பிரிவினர் வந்து சீமானை ஏற்றுட்டு தான் இருக்காங்க. எசக்கி ராஜா தம்பி ஏற்றுட்டு தான் இருக்காங்க. நான் என்னென்னா ஜெயலலிதா நாடார்கள் சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மன்னவர்னு சொல்லும்போது தம்பியெல்லாம் பேசாமல் இருந்தாருங்கிறதையும் நான் சுட்டி காட்டுறேன். செந்தில் மல்லருங்கிற ஒரு தம்பி தான் அதை எழுத்து அடித்தாருங்கிறதையும் நான் சுட்டி காட்டுறேன்.
அப்படி இருக்கும்போது ஒரு சமூகம் சப்போர்ட் பண்ண இன்னொரு சமூகம் விலகும் அப்படிங்கிறது தானே உண்மை.
அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. எடப்பாடி விஷயத்தில் முக்குலத்தோர் வந்து எடப்பாடிக்கு தான் எதிராக இருக்காங்க. அதில் அவங்க எடப்பாடியை சிஎம் அவங்க ஆக்க விரும்ப மாட்டாங்க. அந்த இடத்துக்குள்ள அவங்க ஸ்டாலின் ஸ்டாலின் அடுத்தபடி சீமான் கூட அவங்க சாய்ஸில் வருவாங்க.
சீமானும் அவரு அவங்களுடைய எதிர்ப்பை வளர்த்துட்டு இருக்கும்போது திமுக மட்டும்தான் அவங்களுக்கான சாய்ஸாக இருக்கும்.
சீமான் வந்து எல்லா இஷ்யூலையுமே வந்து அவங்களுக்கு எதிர்ன்னு சொல்ல முடியாது. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை ப்ரொஜெக்ட் பண்ணனாலும் சரி, வேலு நாச்சியாருக்கு ஏன் ஜெயலலிதாவுக்கு இருக்க பேரும்போலும் ஏன் வேலு நாச்சியாருக்கு இல்லைன்னு கேட்குறாரு, ஏன் எம்ஜிஆருக்கு இருக்குது ஏன் மருது பாண்டியருக்கு இல்லைன்னு கேட்குறாரு. ஸோ மருது பாண்டியருக்காகவும் வேலுநாச்சியாருக்காகவும் அவர் வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதாவே அடித்து பேச தமிழ் அடையாளங்கிறத பேசும்போது ஜென்யூனாக இருக்காருன்னு கூட அவங்க வாக்களிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆனால்
அது வேட்பாளர் தேர்வுன்னு பார்க்கும்போது தென்காசி, நாங்குநேரி இந்த பகுதியிலெல்லாம் முக்குலத்தோரை நிறுத்துறாரு. பூலித்தேவர் இதுக்கு ஏன் இசைமதிவாணர் கூட்டிகிட்டு போகல, இவர் தம்பி வேல் வேல்மு துரைமுருகனை ஏன் கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு கூட என்னோட அண்ணன் வேனரசு கூட கேள்வி கேட்குறாப்புல. ஸோ மாறுபட்ட பல விமர்சனங்கள் பல கருத்துக்கள் வரும். அன்னப்பறவை மாதிரி மக்கள் ஆய்ந்து பார்த்து தங்கள் முடிவை எடுப்பாங்க.
ஒரு சமூகம் மட்டுமே அவர் பின்னால் திரளும் அப்படிங்கிறது இல்லை.
தமிழ் தேசிய அரசியலை தான் சீமான் பண்ணுறாரு.
இல்லை, நீங்க சமூகம் பற்றி பேசினாலும் சொன்னேன். முக்கியமாக அருந்ததி உள் உள்ஒதுக்கீடு பற்றி பேசணும்.
சமூகம் இந்துத்துவாக்குலையும் சமூகம் இருக்குது, தமிழ் தேசியத்திலும் சமூகம் இருக்குது.
சர்டிஃபிகேட்லேயே சமூகம் இருக்குது. சமூகத்தை பற்றி பேசுகிறோன்னு தப்பு இல்லை. அது freedom of speech and expression தான். நான் பேசி எங்கேயும் கலவரம் வரல. வந்ததாக கம்ப்ளைண்ட் கொடுத்தவன்லாம் கலவரம் வரலன்னு சொல்லும் போதே கலவரம் வரலன்னு நாணயமாக எடப்பாடிக்கு ஆள் அதை விட்ரா பண்ணிட்டு போயிருக்கணும். கலவரம்லாம் ஒன்றும் வராது. சமூகத்தை பற்றி பேசுறதுல தப்பு இல்லை. சமூக நீதிக்கு சமூகத்தை பற்றி பேசி தான் ஆகணும்.
இல்லை, நீங்க சீமானுக்கு சில சமூகங்கள் ஆதரவு கொடுக்குன்னு சொன்னீங்களே, நான் சீமானுக்கு சில சமூகங்கள் ஆதரவு
சீமானுக்கு வந்து பசியப்ப ஜாதிகளை ஆதரவு கொடுக்குங்கிறத சொன்னேன். இப்போ அண்ணாமலைக்கு பிராமணர், பிறமொழியாளர்கள், upper caste, upper mentality caste எல்லாம் இந்தியா ஃபுல்லாட்டே அந்த ஆதரவை கொடுப்பாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக தமிழ்நாட்டுக்குள்ளே இந்து நாடார், கொங்கு வேளாள கவுண்டர், உடையார், பிராமணர், நாயர், சிரியன் கிறிஸ்ட் நாயர், நார்த் இந்தியன்ஸு, மார்வாடி, இவங்க மத்தியிலெல்லாம் அண்ணாமலைக்கு ஒரு ஆதரவு வளையம் இருக்கத்தான் செய்யுது. ஜெயலலிதா ஆதரித்த இந்த upper caste, upper mentality caste, linguistic minorities வந்து அண்ணாமலை ஆதரிச்சாங்க. அதனால தான் என்டிஏ வந்து பதினெட்டு சதவீதம் வாக்கு வந்தது. சீமானுக்கு ஜெயலலிதா ஆதரித்த சபல்டன் காஸ்ட்னு சொல்லக்கூடிய வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதராஜகுல மீனவர், ஆண்டி பண்டாரம், ஜங்கம் போன்றவங்கெல்லாம் சீமானுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. நீங்கள் இந்த மக்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா சீமான தங்கள் ஒருவனாரே வச்சுக்கிட்டு தங்களுக்கான இடஒதுக்கீட்டு இதுக்கு வந்து உண்மையிலே ஜாதி வாரி கணக்கெடுத்து நடத்தி நமக்கு நியாயம் கிடைக்கணும்னு ஆணித்தரமாக சொன்னது சீமான் தான் இந்த மக்கள் உணர்றாங்க. அதையும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். அந்த அடிப்படையில் தான் நான் இதை என்னோட கருத்துக்களை நான் பதிவு பண்ணுறேன். அது தரவுகளின் அடிப்படையில் தான் நான் பேசுகிறேன்.
ஆனா நீங்களே இந்த பேட்டியுடைய முதல் பகுதியில் சொன்ன மாதிரி விஜய்யுடைய செல்வாக்கு அளவுக்கு சீமானுக்கு இல்லைன்னு நீங்க சொன்னீங்க.
கண்டிப்பாக விஜயகாந்த், விஜய், கமல்ஹாசனுக்கு செல்வாக்கு சீமானுக்கு கிடையாது. சீமான் மக்களுக்காக நிற்கிறாரு, மக்கள் இஷ்யூக்காக நிற்கிறாரு. விஜய் கமல்ஹாசன் டூ பாயிண்ட் மாதிரியோ சரத்குமார் மாதிரியோ இருந்தால் அந்த செல்வாக்கு வந்து மக்கள் மத்தியில் வாக்காட்டு மாறாது, ஏமாந்து தான் போகணும். விஜய் சீமான் கம்பேரிசன் சீமானை வளர்த்து விடுது.
விஜய் இன்னுமே தன்னுடைய பலத்தை நீங்களே சொன்ன மாதிரி நிரூபிக்கல, தேர்தலை சந்திக்கல. அப்படி இருக்கும் பொழுது அவர் கமல்ஹாசன் மாதிரி ஆயிடுவாரு, விஜய் சரத்குமார் மாதிரி ஆயிடுவாருன்னு எப்படி சொல்லலாம்?
விக்கிரவாண்டியில் கண்டஸ்ட் பண்ணி அந்த போலீஸ் ஸ்டேஷனை உடச்சிருப்பாருன்னா நான் சொல்லியிருக்க மாட்டேன். விக்கிரவாண்டியில் ராமதாஸுக்கு பத்து புள்ளி அஞ்சுக்கு பயந்து எடப்பாடி வசமாக நழுவிட்டார், என்ன பதில் சொல்லன்னு தெரியாமல். விஜயும் இவர் ஜான் ஆரோக்கியசாமி, அது ராமதாஸ் ஹெவியாக நிற்பார், நம்ம அதில் பதில் சொன்னால் வன்னியரை பாதிச்சிடன்னு நழுவி ஓடிட்டார். சீமான் ராமதாஸ் சொல்லுவார் வன்னியருக்கு டைரெக்டாக கொடுக்கணும்னு, தப்பு இல்லை. ஆனால் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி எல்லா ஜாதிக்கும் நியாயம் வரக்கூடிய அளவுக்கு வன்னியர் பதினேழு சதவீதம் வந்தால் பத்தரைக்கு மேலேயே கொடுக்கலான்னு சொல்லி ராமதாஸ்லேருந்து மாறுபட்டு ஒரு கருத்தை சொல்லி களத்துக்குள்ளே நின்னார். பறையதானாடா அடிக்க சொன்னேன், ஒன்னே அடிக்க சொன்னேன்னு கேட்டு அதில் போல்டாக நிற்கிறாரு. அப்போ கமல்ஹாசன் வந்து முந்தைய விக்கிரவாண்டியில் ஓடிட்டார், இந்த விக்கிரவாண்டியில் விஜய் ஓடிட்டார். அப்போ தினகர் சீமான் நிற்கிறாருங்கிறது மெரிட் ஆகுது. செல்வாக்கு இல்லாத சீமான் தன்னோட செல்வாக்கான தினகரனையும் கமலஹாசனையும் மிஞ்சினாருன்னா மக்களை நம்பி களத்தில் நிற்கிறாரு. அதே மாதிரி விஜய் மக்களை நம்பி களத்தில் நிற்காததுனால விஜய் ஈஸியாக சீமான் தட்டி தூக்கி போட்டுட்டு மேலே ஏறிடுவார். விஜய் சீமான் கம்பாரிசன் சீமானுக்கு லாபம். எப்படி கமலஹாசனை தட்டினாரோ அதே மாதிரி விஜயும் தட்டிடுவாருங்கிற அந்த உண்மையை நான் சொல்கிறேன். இன்னொன்று, மக்கள் நல கூட்டணி அது வந்து பன்னெண்டு சதவீத ஸ்ட்ரென்த் உள்ளது. ஒட்டு போட்ட சட்டை ஆறு சதவீதம் தான் வந்தது. சீமான் தனிச்சு போல்டா நிற்கிறாரு. அன்னைக்கு போல்டா நின்னது அன்புமணி ராமதாஸ் நாலரை அஞ்சரை ஆட்டு மாத்தினாரு. இவங்க பன்னிரெண்டை பன்னிரெண்டு மக்கள் நல கூட்டணி பன்னிரெண்டு பதினாலு ஆறா குறைஞ்சிட்டு. இப்போ விஜய் வந்து கூட்டணிங்கிறாரு. கூட்டணினா அது பொருந்தா கூட்டணி ஆகி விஜய்க்கு செல்வாக்கே அடிபட்டு போகும். அது மக்கள் நல கூட்டணி மாதிரி ஆயிரும். சீமான் அது கூட நடக்காதுங்காரு. எப்பா மக்கள் நல கூட்டணிங்கிறாரு. விஜயகாந்த் பத்து அஞ்சு அஞ்சு எட்டுன்னு வாக்கெடுத்தவர், அவர் தலைமையில் ஒரு கூட்டணி வந்து உன் தலைமையில் யாரும் வரமாட்டான், நீ ஏன் இப்படி தேவையில்லாம பேசிக்கிட்டு கற்பனை அரசியல் காமெடி அரசியல் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றாரு. சீமான் சொன்ன மாதிரி விஜய்க்கு அரசியல் காமெடி அரசியலாக தான் இருக்குது. இதுவரை பெரிய மாநாடு நடத்தியும் ஒருத்தர் அவர் கூட கூட்டணிக்கு வாரேன்னு சொல்லலையே.
தேர்தல் வரலையே,
தேர்தல் வந்தாலும் இதே நிலைமை தான் இருக்கும். இந்த தேர்தல் வந்துட்டா நிஜம்தான் கூட்டணிக்கு ஆள் வந்துருவாருன்னு சொல்லுவீங்களா? உங்களால் சொல்ல முடியுமா நிஜம்தான்?
இப்போவே நீங்க தேர்தலுக்கு ஆள் ஆள் வரல நீங்க சொல்றீங்களா, அதனால நான் சொல்றேன்.
வந்தாலும் வரமாட்டாங்க. பலன் நிரூபிக்க முன்னாடி யாரும் வரமாட்டாங்க. உங்களுக்கு புரியலைன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மற்ற புரியாத உங்க திருந்தாதவங்களை சொல்லலாம். நீங்க என்லைட்டன் ஆளு, புரிஞ்சு கொடுக்கக்கூடிய ஆளு. பலன் நிரூபிக்காத நம்பி யார் சான்ஸ் எடுப்பா?
தேர்தல் வர்ற சமயத்துல முடிவு பண்ண. நான் இப்போ வரும்னு நான் சொல்லவும் இல்லை, விஜய்க்கு கூட்டணி வரும் நான் சொல்லவும் இல்லை, நீங்க வராது நீங்க சொன்னதுனால கேட்கிறேன்.
வாய்ப்பு இல்லைங்க. அது விஜய் கரெக்டான பொலிட்டிக்ஸ், கரெக்டான அட்வைசர் இருந்தால் இரநூற்றி பத்து நாள் நிற்போம், நாங்கள் பலத்தை காட்டுவோம், என்டிஆர் மாதிரி வருவோம்னு சொல்லியிருக்கணும். கூட்டணி ஆட்சியை பிடிப்போம், கூட்டணி ஆட்சி, கூட்டணி வாங்கன்னா அதுவே நீங்கள் உங்களுக்கு ஒன்றும் இல்லை, பயந்துட்டீங்க, மக்கள் நல கூட்டணி ரேஞ்சுக்கு நீங்கள் போறீங்க. அது கூட உங்களுக்கு தகுதி இல்லை. விஜயகாந்த் பலம் நிரூபிச்சவர், அதனால தான் ஆள் வந்தான்னு சீமான் முத நாளே அடிச்சாரா. இன்னைக்கு வரை அது சஸ்டெயின் ஆகுது, இருபத்தி ஆறு வரை அது சஸ்டெயின் ஆகி நிற்கும் நான் உறுதியாக நம்புறேன். அப்படி நிற்கும்போது கடைபிடித்தேன் கொள்வார் இல்லை. விஜய் அரசியல் சக்தியாட்டு காட்டுனது எல்லாமே மோசடி, ஃப்ராடு தான், எதுவுமே நிஜத்தில் இல்லை. Ravindaran Dhuraisamy சொன்னதான் உண்மைன்னு அந்த டி டே வரும்போது விஜய்க்கே புரிய வரும்.
சரி, நீங்க ஒப்பீடுங்கிறது தவறு அப்படின்னு நீங்க சொல்றீங்க, விஜய் சீமான் ஒப்பீடுங்கிறது இடை சரி, இன்னும் இடைத்தேர்தல் தான் வந்திருக்கு, இடைத்தேர்தலில் விஜய் நிக்கல சீமான் நின்னுட்டாரு அப்படின்னு எப்படி ஒப்பீடு செய்யலாம்?
தவறு இல்லை, அது சீமானுக்கு பிளஸ். அப்படிதான் கமலஹாசன் வந்து சீமான் முந்தி போனார். கமலஹாசன் நின்று இருந்தாருன்னா சீமான் கமலஹாசன் முந்தி இருக்க முடியாது. நாங்குநேர்லையும் விக்கிரவாண்டியில் நின்று இருந்தாருன்னா, தினகரன் நின்று இருந்தாருன்னா சீமான் முஞ்சி முஞ்சி இருக்க முடியாது. சீமான் செல் தினகரன் செல்வாக்கானவர், கமலஹாசன் செல்வாக்கானவர், விஜயகாந்த் செல்வாக்கானவர். சீமான் மக்களோடு இருந்து மக்களில் மக்களோட ஒருவராக மக்கள் உணர்வை புரிஞ்சுக்கிட்டு எல்லா தேர்தலும் நிற்கிறனால, இரநூற்றி பத்து நாள் நிற்கிறனால அஞ்சாம் முறை தனிச்சு போல்டா திமுகவையும் அண்ணா திமுகவையும் பாஜகவையும் காங்கிரஸையும் எதிர்த்து நிற்கிறனால சீமான் ஜம்ப் ஆகிட்டு போறாரு. அஞ்சாவது நிற்கும் போது சீமானுக்கு ஜம்பிங் பெருசாக இருக்கும். அண்ணாமலை தரப்பு தப்பு பண்ணால் அது சீமானுக்கு மேலும் கூடுதல் பலத்தை கொடுக்கும்.
முதல் தேர்தலே பொது தேர்தலாக இருக்கணும் அப்படின்னு விஜய் நினைக்கிறாரு, என்ன தவறு?
அப்போ விஜயகாந்த் மாதிரி எட்டு மாதம் முன்னே வந்திருக்கணும், என்டிஆர் மாதிரி எட்டு மாதம் முன்னாடி வந்திருக்கணும். இப்படி லோல் படக்கூடாது.
சிஏஏ எதிர்ப்புன்னாப்புல நாற்பத்தி ஏழு சதவீத வாக்கெடுத்த திமுக அணியில் முஸ்லீம் ஓட்டுக்காகவும் கிறிஸ்டின் ஓட்டுக்காகவும் சிஏ எதிர்ப்பு ஓட்டுக்காகவும் ஒரு கேண்டிடேட்டாவது விஜய் ஒரு பொருட்டா நினைச்சாங்களா? விஜய் ஒரு கொசு மாதிரி தட்டி விட்டு உதயநிதி ஸ்டாலின் களத்துக்குள்ள நின்று அரசியல் பண்ணி உங்கள் சிஏ எதிர்ப்பை உங்களோட வச்சுக்கிடுங்க, உங்கள் வீட்டோட வச்சுக்கிடுங்க, நாங்கள் பார்த்துக்கிடுவோம், நாங்கள் சிஏ எதிர்த்து நாங்கள் ஓட்டை வாங்கி ஜெயித்துவிடுவோம். நாற்பத்தி ஏழு சதவீத ஓட்டு விஜய் ஒரு வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு காட்டி தானே உதயநிதி ஸ்டாலின் நாற்பத்தி ஏழு சதவீத வாக்கு எடுத்திருக்காரு. விஜய் ஆதரிச்சிட்டாரு. ரஜினிகாந்துக்கு சொல்லுவாங்க, அண்ணன் ரஜினிகாந்த் எங்களை தான் ஆதரிக்கிறாருன்னு ரஜினிகாந்த் படத்தை போட்டு எல்லாம் ஓட்டு கேட்பாங்க. அந்த மாதிரி விஜய் யாராவது மதிச்சாங்களா? ஒரே ஒருத்தர் மதிச்சாரு, ரவீந்திரநாத் குமார் மதிச்சாரு, தேனி எம்பி மதிச்சாரு. நான் அதை பதிவு பண்றேன். திமுக முப்பத்தொன்பதுல யாராவது விஜய் சிஏ எதுக்காரு மதிச்சாங்களா? ஏன் இந்த கேவலம், ஏன் இந்த அசிங்கம்? அப்ப நீங்க எட்டு மாசத்துக்கு முன்னே அரசியலுக்கு வந்திருக்கணும். அப்போ அந்த அரசியல் கரெக்டா இருக்கும், விஜயகாந்த் பண்ண மாதிரி, என்டிஆர் பண்ண மாதிரி. அப்போ நீங்க இதுல வெறும் லெட்டர் பேட் ஆட்டம் அங்கே இருக்கிறீங்க. அதை நாம சுட்டி காட்டத்தான் செய்வோம், மக்கள் மனசுல அது பதியும்.
ஒரு தேர்தல் அறிவிச்சிட்டு, ஒரு கட்சியை அறிவிச்சிட்டு பொது தேர்தல் சந்திப்போம் அப்படின்னு அறிவிச்சு தானே வந்தார்.
அதுதான் காமெடி ஆகுது. இவரை யாரும் சீண்டுவார் இல்லை, இவரை பொருட்டா நினைக்காமலே உதயநிதி ஸ்டாலின் சாதிச்சுட்டாரு, நாற்பத்தி ஏழு சதவீத வாக்கு எடுத்துட்டாருங்கிறத நாம சொல்றோம். ஸ்டாலின் தான் எடுத்தாரு, உதயநிதி ஸ்டாலின் இல்லை. உதயநிதி ஸ்டாலினுக்கு டெலிகேட்டட் பவர் தான் ஸ்டாலின் என்றாலும், ஸ்டாலினுக்கு டெலிகேட்டட் பவர் தான் உதயநிதி ஸ்டாலின் என்றாலும் மற்றவங்க சொல்றதுனால சும்மா சொல்லிவிட்டேன். இதில் ஈரோடு கிழக்கில் இது விக்கிரவாண்டியில் வந்து எலெக்ஷன் நடக்கும்போது கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்தாரு. என்ன ஆயிற்று, என்ன இம்பாக்ட் இருந்தது? அதனால தான் நம்ம போனாலும் ஒரு இம்பாக்ட் இருக்காதுன்னு அவரே இப்போ ஒதுங்குறாரோ என்னவோ.
இல்லை, என்ன இம்பாக்ட் நீங்க எதிர்பார்த்தீங்க?
நோட்டாவுக்கு ஓட்டு கூடிரும், நோட்டா ஜெயித்திரும் விக்கிரவாண்டியிலன்னு அவருக்கு ரசிகர்கள் சமூக வலைத்தளங்களில் எதுவுமே தெரியாத அப்பாவி ரசிகர்கள் வந்து துள்ளி துள்ளி குதிச்சாங்களா? நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சி போச்சு தெரியுமா? தெரியுமா உங்களுக்கு? அவங்க ரசிகர்களுக்கும் தெரியாது. பட் அவங்க பிராண்டிங் மாஸ்டர் ஜானா ஆரோக்கியசாமிக்கு, ஐ ஐஆர்எஸ் அருள்ராஜிக்கு, புஸ்ஸி ஆனந்துக்கு, விஜய்க்கு இவங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த பாமர அப்பாவி ரசிகர்களுக்கு இது தெரியாது. அவங்க சொன்னது நோட்டாவுக்கு ஓட்டு கூடிரும், இந்தியாவிலே நோட்டா ஜெயித்திரும், விஜய் கள்ளக்குறிச்சி சாராய சாவுக்கு வந்துட்டாருன்னு அடிச்சு அடி விட்ட பீலா அளவே கிடையாது. நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சிட்டுங்கிறதான் உண்மை.
அவர் போட்டி போடல, அவ்வளோதான். அடுத்த தேர்தல் வரும்போது பார்த்துக்க போறாரு. அவருடைய ஸ்ட்ராட்டஜியில் அவர் போயிட்டு இருக்கிறாரு. இது
நான் நான் மதிக்கிறேன். ஈரோடு கிழக்கிலே அவர் நிற்கட்டு வரவேற்கிறேன். விக்கிரவாண்டியோட ஈரோடு கிழக்கு நல்ல களம் களம். ஈரோடு கிழக்கில் அவர் அவர் நின்னா இல்லாமலே டெபாசிட் இழக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி உறுதியாக டெபாசிட் இழந்து போவார். எடப்பாடி டெபாசிட் இழக்க வைக்கட்டு அவர் ஈரோடு கிழக்கு களத்துக்கு வந்தாதான் ஒரு புது சக்தியால் தோற்று போன சக்திகள் தான் பலகீனப்படுவாங்கங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். மோசடி, ஃப்ராடு, டுபாக்கூர் கருத்து கணிப்புகள்லாம் அவுட்டு, டேபிள் ஒர்க்குங்கிறது அப்போ எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போகும்.
இடைத்தேர்தலில் ஆளும் கட்சி ஜெயிக்கும், சரிதானே?
ஜெயிக்கட்டு. நீங்கள் வந்து எதிர்கட்சியை பலகீனப்படுத்தி முன்னேறி வாங்க.
எதுக்கு தோக்கிறதுக்காக தேர்தல் நிற்கணும்?
அப்போ மக்களோட நிற்கிறாரு, மக்களுக்காக நிற்கிறாரு சீமான். வெற்றியோ தோல்வியோ மக்களோட நிற்கக்கூடிய சீமான். இவர் மேம்போக்கு அரசியல்வாதி, மக்கள் நல அக்கறை இல்லாதவர். ஒரு உதயநிதி மேல உள்ள வன்மத்திலையும் காழ்ப்புணர்த்திலையும் மூப்பனாருக்கு எதிராக சிவாஜி வன்மத்தில் அரசியல் பண்ண மாதிரி அரசியல் பண்றாரு. இன்னொரு சிவாஜி மக்களோட நின்று உழைக்காத இன்னொரு கமலஹாசன், ஸ்ட்ராட்டஜி தெரியாத சரத்குமார் நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா டைம் இருக்குது, ஸ்ட்ராட்டஜி சரியாக எடுத்துட்டாருன்னா எடுத்திருக்காருன்னு சொல்லிட்டு போவேன்.
இல்லை, முக்கியமாக மக்களோடு மக்களை நிற்கிறார் அப்படின்னா சீமான் பல தேர்தல் பார்த்துட்டாரு. அதனால இடைத்தேர்தல் நிற்கிறது அவருக்கு எந்த ஒரு இழப்பும் இல்லை. முதல் தேர்தல் இன்னும் சந்திக்காத ஒரு கட்சி எதற்காக இடைத்தேர்தலை சந்திக்க வேண்டும்?
இடைத்தேர்தல் காலகட்டத்துக்கு பிறகு எட்டு மாதம் முன்ன கட்சியை அனௌன்ஸ் பண்ணியிருக்கலாம். படம் ஓடுறதுக்கு பப்ளிசிட்டிக்காக கட்சியை பயன்படுத்தினா இந்த விமர்சனங்கள் வரத்தான் செய்யும்.
அடுத்து தேர்தல் வரப்போது, தேர்தலில் பயிர் ஒரு வருஷம் இருக்கு கிட்டத்தட்ட, எதுக்காக?
அது உங்கள் கருத்து, என் கருத்து. காமெடி பண்ணுறாரு, சீரியஸ் பொலிட்டிஷியன் இல்லை, மக்கள் கமல்ஹாசன் டூ பாயிண்ட் ஓ தான் அவரை பார்ப்பாங்க, இடம் ராமதாஸை கண்டு பின்னங்கால் படை பட ஓடிட்டாருங்கிறது என் கருத்து, மக்கள் முடிவு பண்ணிட்டு.
ஆனால் நீங்கள் சொன்ன இந்த எந்த பிராண்ட்லையும் விஜய் வரமாட்டார்ல. அவர் கமல்ஹாசன் கிடையாது, சரத்குமார் கிடையாது, ஏன் விஜயகாந்த் கூட கிடையாது. அப்படி ஆகலாம்ல?
அப்படி ஆகிறதுக்குள்ள வாய்ப்பு மிக மிக குறைவு. காரணம், விஜயகாந்த் வரும்போது மூணாவது பெரிய சக்தி யாருமே இல்லை. விஜயகாந்தே மூணாவது பாஜக, நான் இது புதிய தமிழகம், டி ராஜேந்தர், டாக்டர் ஹண்டே, ராஜசேகரன், சிவாஜி மன்றம், எர்ணாவூர் நாராயணன், ஜிஜி ரவி, மாயா வெங்கடேசன், இந்த மாதிரி பவர்ஃபுல் பொன் விஜயராகவன், பவர்ஃபுல் இண்டிபெண்டன்ஸ் இடங்களில் விஜயகாந்தே முப்பத்தி நாலு இடங்களில் ப்ளஸ்ஸு bjb புதிய தமிழகம் உள்ள இடங்கள்ல நாலு பர்சன்ட் தான் எடுத்தார். இப்படி வேறு யாருமே மூணாவது இல்லா இடத்துல ஒம்பது பத்து சதவீத வாக்கு எடுத்துட்டார். மொத்தமாக எட்டு புள்ளி மூணு சதவீத வாக்கு எடுத்து எடுத்தார். இப்போ களத்துக்குள்ளே நாலு பேர் நிற்கும்போது அஞ்சாவதாக இவர் வந்தாருன்னா நாலு சதவீதம் தாண்ட மாட்டார். அடித்து ஆணித்தரமாக சொல்கிறேன், விஜய்க்கு பலம் நாலு சதவீதமாக தான் இருக்கும். அதுவும் இரநூற்றி பத்து நாலில் போட்டால் அவருக்கு நாலு சதவீதம் கிடைக்கும். அது போடாமல் அவர் கையில் வராத வாக்கை அவரால் ஒரு சதவீதம் கூட யாருக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. கையில் வந்தால் நாலு சதவீதம் வரும். சப்போஸ் அதோட கூட கூட வரட்டு, நான் மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு, அந்த வாக்கை வச்சு தான் அவர் இருபத்தொம்போதில் பிளேயர் ஆக முடியும். இப்போ அவர் கையில் வராத கற்பனை வாக்கு, பொய்யான வாக்கு, போலியான வாக்கு, மோசடியான வாக்கு, இதை வச்சு அவர் பிளேயர் ஆக முடியாது. இதை மதித்து அவருக்கு எடப்பாடி சீட்டு கொடுத்தாருன்னா அவர் பலகீனமான நிலைமையில இருக்காரு, அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஓட்டுக்கு இன்னொருத்தருக்கு சீட்டு கொடுக்கறாருன்னு தான் வரும். இப்போ விஜய்க்கு பொசிஷன் அரசியல் களத்துக்குள்ள பலம் நிரூபிக்காதவர். அது வந்து நீங்கள் அல்லு அர்ஜுன் மாதிரி கூட எடுத்துக்கிடுங்க. பவன் கல்யாணம்னா நீங்கள் பலம் நிரூபிக்கணும். இதைத்தான் bjb யில் உள்ள ஒரு முக்கிய தலைவர்கிட்ட நேற்று பேசிகிட்டு இருக்கும்போது சொன்ன, you are கரெக்டுனார்.
முக்கியமாக அவரே இந்த மாதிரி நீங்கள் சொன்ன ஸ்ட்ராட்டஜிகள்லாம் அவரே தன்னை உட்படுத்திக்கல. எந்த விதமான இடங்களை கேட்கணும், தனியாக போகலாமா வேண்டாமாங்கிறது ரொம்ப க்ளோஸாக தான் வச்சிருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது அவர் இப்படி போயிடுவார், எடப்பாடிக்கு போனால் எடப்பாடிக்கு இழப்பு அப்படின்லாம் ஏன் சொல்லணும்?
தனிச்சு போனால் பாராட்டுறேன். ஏன்னா அவர் தனிச்சு போன ஒரு கணிசமான வாக்கு எடுத்தால் மனப்பூர்வமாக சொல்கிறேன், நாளைக்கு அந்த வாக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மோடி பிரதமருங்கிறதுக்கு பயன்படும். எவ்வளோ வாக்குன்னா நானும் அவர் விழுந்துடக்கூடாதுன்னு அந்த வாக்கை மோடிக்காக பயன்படுத்தக்கூடிய வேலையை நானும் தெள்ள தெளிவாக சொல்கிறேன். நம்ம பாசிட்டிவ் அரசியல் பண்ணக்கூடியவங்க. அதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர் களத்துக்குள்ளே வரணும்னு ஆசைப்பட்டோம். எல்லா இடத்துலையும் நான் வரவேற்றேன். என்னோட ரீ வீடியோ ரெக்கார்டிங் இப்படி இருக்கும். ஆனால் மோடி தோக்கணும், விஜயால் மோடிக்கு லாபம் வரக்கூடாதுன்னு வன்மம் கொண்ட மத உணர்வு கொண்டவங்க அவரை வந்து மிஸ்கைட் பண்ணிட்டாங்க.
இல்லாட்டி வந்துருப்பாரோ?
வந்தால் இருபது சதவீத வாக்கு அவர் எடுத்திருப்பாருன்னா அன்றைக்கி அவர் தலைமையில் நான் நீ கியூ கட்டி நிற்க மாட்டாங்க. இல்லை அஞ்சு சதவீதம் வாக்கு எடுத்திருப்பாருன்னா அதை வச்சுக்கிட்டு ரெண்டாவது பெரிய கட்சி மூணாவது பெரிய கட்சின்னு அவர் பேரம் பேசலாமா? இப்போ ஒன்றும் இல்லாமல் கருத்து கணிப்பு இது அது இதுன்னு போட்டு கடைசியாக விஷயம் வரும்போது நீர்க்குமிழி மாதிரி ஒன்றும் இல்லாமல் நிற்பார். மீண்டும் சொல்கிறேன், அப்படி நீர்க்குமிழி மாதிரி ஒன்றும் இல்லாமல் ஊதி பறக்கக்கூடிய பலூனில் எடப்பாடி கடைசியாக ஊசி வச்சு குத்துறதை சந்திக்காமல் இரநூத்தி முப்பத்தி நாலுக்கும் தயார் பண்ணுங்க, நல்லா வாக்கெடுங்க. பாராட்டுறேன், வரவேற்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை குறிமைக்காக Ravindaran Duraisamy மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.